வணக்கம். Rama Govindதெய்வீக பதிவு சேனலில் பார்க்க போகிற பதிவு புன்னகையும் புண்ணியமும் அப்படின்ற பதிவு பற்றி பார்க்க போகிறோம். பூமியில் மனுஷனாக பிறந்த ஒவ்வொருத்தவங்களும் தங்களுக்கு எந்த அளவில் புண்ணியம் தேடிக்கொள்ள முடியுமோ அந்த அளவுக்கு சேர்த்து வைத்திட நாம் தெரிந்தே தெரியாமலே செய்த பாவங்களுக்கான தண்டனையும் குறையும். அது மட்டும் இல்லாமல் நமது சந்ததியினருக்கும் நன்மையும் கிடைக்கும். அந்த வகையில் சாதாரண புன்னகை செய்வது கூட நமக்கு புண்ணியத்தை கொடுக்கும் என்பதையும் அறிந்து கொள்வோம். ஒரு ஊரில் வசித்து வந்த ஒரு வயதான ஏழை தொழிலாளி ஒரு நாள் கோவில் குருக்களை சந்தித்து, என்னிடம் பொருளாதார வசதி எதுவும் இல்லை, அதனால் தான தர்மம் எதுவும் செய்ய முடியாமல் எனக்கு மிகவும் வருத்தமாக உள்ளது. இவ்வாறு இருந்தால் எனக்கு எப்படி புண்ணியம் கிடைக்கும் என்றும் கேட்டார். அதற்கு குருக்கள் பதில் கூறுகையில், தான தர்மம் செய்வதற்கு பணம் காசு இருக்க வேண்டும் என்று அவசியம் கிடையாது. மேலும் பணம் காசு செலவழித்து தானம் தர்மம் செய்வதுதான் புண்ணியம் என்று இறைவனும் கூறியது கிடையாது. உங்கள் ஊரில் பொதுமக்களுக்கு பயன்படும் செயல்களில் முழு மனதுடன் செயல்படுங்கள். மரம் நடுதல், சாலை செப்பனிடுதல், குளம் வெட்டுதல், கோவில் திருப்பணிகளில் ஈடுபடுதல், ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்தல் போன்றவைகளில் துணையாக இருக்கலாம். படிப்பறிவு எழுத்தறிவு இல்லாதவர்களுக்கு கல்வி கற்றும் கொடுக்கலாம். பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்களில் கோடை காலங்களில் வெயிலுக்கு இதமாக பந்தல் வேயலாம். தண்ணீர், மோர் போன்றவற்றை பொதுமக்களுக்கு வழங்கலாம் என்று கூறினார். அவ்வளவு ஏன், நீங்கள் செல்லும் பாதையில் ஒரு முள், கல், சிறு ஆணி, இரும்பு துண்டுகள் கிடந்தால் கூட அதை எடுத்து ஓரமாக போட்டு உதவி செய்யலாம். அதுவும் புண்ணியத்தை கொடுக்கும். உங்களால் குனிந்து நிமிர முடியாது என்றாலும் பரவாயில்லை, சாலையில் செல்லும் வழியில் எதிரே சந்திப்பவரிடம் புன்னகையோடு பேசுங்கள். யார் மனதையும் காயப்படுத்தாத வகையில் அன்போடும் ஆதரவோடும் இனிமையாக பேசுங்கள். வயதானவர்களுக்கும் ஆதரவற்றோர்களுக்கும் நோயாளிகளுக்கும் ஆறுதல் கூறுங்கள். அது கூட உங்களுக்கு புண்ணியத்தை கொடுக்கும். அதுவும் முடியாவிட்டாலும் பரவாயில்லை, சில உயிரினங்கள், பறவைகள், மிருகங்கள் போன்றவைகளுக்கும் உங்களால் முடிந்த உணவு, குடிக்க தண்ணீர் போன்றவற்றையும் அளித்திடுங்கள். உங்களுக்கு போதும் போதும் என்று கூறும் வகையில் இறைவன் புண்ணியத்தை அளித்திடுவான். அது உங்களையும் காக்கும், உங்கள் சந்ததியினர்களையும் காத்திடும் என்றும் கூறினார். எந்த வகையில் எளிமையாக புண்ணியங்களை செய்திடலாம் என்பதற்கு நம் பதிவு ஒரு சான்று. நன்றி.